ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் இது ரெண்டு மட்டும் வச்சு இந்த ரெசிபி நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. கடைகளில் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஸ்வீட் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. அது செய்முறை பார்க்கலாம். ஒரு தேங்காயை உடச்சிட்டு அது மேலே ஒயிட்டாக இருக்கிறத மட்டும் திருகி எடுத்துக்கலாங்க. ப்ரௌன் கலரில் இருக்கிறத நீக்கிடுங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து நம்மளுக்கு நல்லா வெள்ளையாக தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஏலக்காய் வந்து 3 சேர்த்துருக்கேன். இது டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. பால் வந்து நம்மளுக்கு 1/2 லிட்டர் பால் வந்து தேவைப்படுங்க. 1/2 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் தேவைப்படும். இப்போ நான் ஒரு 1/4 லிட்டர் பால் வந்து தேங்காயோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கூட தண்ணி கலக்காதீங்க, பாலில் மட்டும்தான் நம்ம அரைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு தேங்காய் திருவிழா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ இந்தமாரி அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து நல்லா திக்காக காய்ச்சின பாலை வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் பால் காய வச்சதே பார்த்திங்கன்னா ஏடை அந்தளவுக்கு நல்லா திக்னஸாக படிஞ்சிருந்தது. அந்த ஏடையோடு அந்த வானலில் நான் சேர்த்துக்கிட்டேன். ஏடைகள் வரதை அப்படியே கலந்து விட்டு கலந்துட்டு நம்ம பாலை நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா சுண்டி வரணுங்க. இப்போ நம்மளுக்கு பாலுன்னு பார்த்திங்கன்னா 3/4 லிட்டர் அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். அந்த ஒரு மூடி தேங்காய்க்கு 3/4 லிட்டர் பால் கரெக்டாக இருக்குங்க. அளவுகள் வந்து அதுதான். இப்போ நம்ம தேங்காய் அரைக்கும் போது 1/4 லிட்டர் பால் அளவுக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நான் அரைச்சி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பால் வந்து திக்காக காஞ்சிடுச்சு. அரைச்ச விழுது அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்வீட் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அரை மணி நேரம் அளவுக்கு ஆகுங்க. அரை மணி நேரத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் ஆகலாம். இப்போ அரைச்ச தேங்காய் விழுதியும் அந்த பாலும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா திக்காகட்டும். இதை நம்ம மூடி போட்டுட்டு கூட நம்ம மற்ற வேலைகளை செய்யலாங்க. மூடிட்டு நீங்கள் உங்களுக்கு வேறு எதனா வேலைகள் இருந்ததுன்னா செய்யுங்க. அதனால நல்லா கொதித்து வரும். பாத்திரம் மட்டும் நம்ம வைக்கக்கூடிய வாணல் வந்து நல்லா அடி கனமானதாக இருக்கணும். ரொம்ப மெலிசானது வச்சுக்கிட்டிங்கன்னா அடியில் வந்து கருகிடும். இப்போ சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேங்க. ஒரு 150 கிராம் சர்க்கரை தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம 3/4 லிட்ரு பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து திருக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ அந்த பாலே வந்து நம்மளுக்கு இனிப்பு தன்மை கொடுக்கும். அதனால் 150 கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஸ்வீட் அதிகம் தேவை அப்படின்னா கூட கூட இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அளவுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டுக்கு 150 கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். கலந்து விட்டுகிட்டே இருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வைக்கணும்னு இல்லைங்க, நல்லா ஹையில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் வந்து ரெசிபி ரெடி ஆகும். பாருங்கள், சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து நல்லா திக்னஸ் கொடுத்துருச்சு. இதுக்கு பிறகு நம்ம கிட்ட நின்று தான் கலந்து விட்டுகிட்டே இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா அடி பிடிக்கிற தன்மை இருக்கும், தீஞ்சிடும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நெய் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கேன். இப்போ இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு நெய் கம்பல்சரி போடணுமான்னு கேட்டாக்கா தேவையில்லைங்க. நான் வந்து 2 ஸ்பூன் டேஸ்ட் இருக்கும் அப்படின்றதுக்காக சேர்த்துருக்கேன். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே செஞ்சு கூட நம்ம சாப்பிட்லாம். ஏற்கனவே நம்ம பால்லே வேக வச்சதுனால அதில் ஆல்ரெடி நம்மளுக்கு நெய்யோட வாசனை கண்டிப்பாக அதில் இருக்குங்க. இப்போ ஒரு தட்டில் வந்து கொஞ்சமான அளவுக்கு நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஸ்வீட்டை அதில் சேர்த்துடலாம். ஸ்வீட்டை இப்போ வந்து ஸ்கொயர் ஷேப்பில் அப்படியே ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப இறுகவலாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லைங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வானலில் வச்சு இன்னமும் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு சர்க்கரை கேக்கு மாதிரி ஆகிடும். அந்தமாரி ரொம்ப நேரம் கிண்டாதீங்க, அப்படியே கல் மாதிரி அப்படியே உடைக்கிற அளவுக்கு ஆகிடும். நல்லா திரண்டு வரும் நம்மளுக்கு. அந்த பாலும் தேங்காயும் நம்மளுக்கு நல்லா வானலில் ஒட்டாமல் திரண்டு வரும். அதுதான் பதம். அந்த நேரத்தில் இறக்கி நம்ம நெய் தடவுனா பிளேட்லேயோ இல்லை ஒரு ட்ரேவ்லேயோ ஊற்றி நம்ம இந்தமாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அப்படியே சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரி இருக்குங்க ஸ்வீட்டு. கட் பண்ணி எடுத்தாலுமே நம்மளுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான இனிப்பு, நல்ல பால் வாசனை, தேங்காவோட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ஸ்வீட்டை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இந்த குங்குமப்பூ, முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து நான் அழகுக்காக மட்டும்தான் வச்சுருந்தேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இல்லைனாக்கா அது இல்லாமல் கூட நம்ம பாலில் தேங்காய் போட்டு நல்லா இந்த மாதிரி செய்து கொடுங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.